அதால் இன்றைக்கு அவன் இன்றைக்கு இன்றைக்கு இலங்கையில யாராலையுமே தடுத்து விட முடியாத ஒரு தனித்துவமான ஆளுமைமிக்க ஒரு அரசியல் பாதை நோக்கி பயணிக்கிறான். எந்த இலக்கை கையில் எடுக்கிறானோ, எந்த கொள்கையை கையில் எடுக்கிறானோ, அந்த எண்ணத்தை அந்த விஷயத்தை அவன் செய்வான்ன்றதுக்கு இந்த உப்பள பிரச்சனை ஒரு நல்ல சான்று. இன்றைக்கு இலங்கையின் பாராளுமன்றமே ஒரு அதாவது வந்து இன்றைக்கு கைத்தொழில் அமைச்சர் என்று சொன்னால் அந்த கேட்கப்பட்ட ஒன்பது கேள்விகளுக்கும் அதுல நாலு கேள்விக்கோ அஞ்சு கேள்விக்கோ பதிலளிச்சு போட்டு மிச்சத்துக்கான கால அவகாசத்தை கேட்டிருந்தா கூட பரவாயில்லை. உங்களால ஒரு கேள்வி கூட பதிலளிக்க முடியலையே. அவ்வளவுதான் என்னுடைய கேள்வி. அப்ப இன்றைக்கு இலங்கையின் அரசியல் பாராளுமன்றத்தை கட்டுக்கோப்புல வச்சிருக்கிறவன இன்றைக்கு கனவே சொல்லினோம், அவன் மொக்குத்தனமான கேள்விகளை கேட்கிறான், கத்துறார், குளறாருன்னோ. அவனுடைய ஒவ்வொரு கேள்விகளும் ஒவ்வொரு சிந்தனைகளுக்கும் இன்றைக்கு எங்கே யார் பதில் தாரீங்க? இவ்வளவுதான் என்னுடைய கேள்வி. அர்ச்சுனாண்ட கேள்விகளுக்கும் நியாயபூர்வ நியாயபூர்வமான மக்களுடைய சிந்தனைகளுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளுக்கும் இன்றைக்கு இலங்கையின் இருநூற்றி இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை இவரால, அதுவும் ஆளுங்கட்சியில நூற்றி ஐம்பத்தஞ்சு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்கோ, எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு அச்சுறுத்தல்கள், எவ்வளவு நையாண்டிகள், இதையெல்லாம் தாண்டி கொண்டு தனி ஒருவனான் என்று தன்னுடைய கருத்துல தன்னுடைய சிந்தனையில மாறலையே அவன். எத்தனை பேர் நீங்க கூச்சல் போட்டாலும், எத்தனை பேர் நீங்க கூப்பாடு போட்டாலும், எவ்வளவு அவமானங்களை கொடுத்து ஊடகங்கள்ல சரி எவ்வளவு நீங்க கழுவி ஊத்தினாலும் அவனுடைய எண்ணமும் சிந்தனையும் மாறையில, எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளப்பட்ட பாதம் மாறையில. இவ்வளவுதான் என்னுடைய கேள்வி. இதுக்கு யாராலும் முடிஞ்சா வந்து பதில் சொல்லுங்க. முறையற்ற விமர்சனங்கள் சொல்லுங்க அண்ணே.
என்னென்னா என்னென்னா இப்போ அவங்க வந்து பதில் சொல்லலைன்னு நாங்கள் இதை சொல்கிறோம்.
ம்
ஆனால் ஒரு கேஸ் சரியில்லைன்னா இப்போ வந்து ஒருத்தர் வந்து பேக்கப் பண்ணி திருப்பி பதில் சொல்கிறதான் சேஃப் சைட்.
அல்ல, சேஃப் சைட் என்னதுப்பா, இந்த கடிதம் வந்து ஒரு கிழமைக்கு மேலே கொடுத்தாச்சு, அதையும் போட்டு உடைச்சு விட்டுருக்காங்க.
அவங்க இப்போ வேறங்க என்னென்னா வந்து வாரளமாக சொல்லுவார் என்னென்னா இது வந்து மிஸ்கம்யூனிகேஷன் நடந்துட்டு அங்கே நாங்கள் அதுக்குரிய பிரச்சனை அங்கேயே
அந்த நீங்க சொல்ற அண்ணன் உண்டை புரிஞ்சு கொள்ளுங்க அண்ணன். இங்க சமூகம் வந்து இந்த சமூகத்திலேயே காலம் வரைக்கும் முட்டாளாகி கொண்டிருக்கிறார்கள். நீங்க காலம் வரைக்கும் வந்து சொல்லப்படுற பதில் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்றதுக்கும் சமூகம் தயாராகவும் இல்லை. இன்றைக்கு நீங்கள் அதுல ஒரு தவறு நடந்திருக்குது, நாங்க நேரடியாக பார்க்கிறோம்டா விஷயம் முடிஞ்சு. அவன் கேட்ட ஒன்பது கேள்விக்கும் உங்களோட பிரச்சனையை நாங்க ஏற்றுக்கொள்றோம், அங்க தவறு நடந்திருக்குது, அந்த தவறை திருத்துறதுக்கான முயற்சியை செய்யறோம், இல்லாட்டி கால அவசரத்தை கேட்கிறோம், அடுத்த அடுத்த பாராளுமன்ற அவர்களுக்கு உங்களுக்கான இது சம்பந்தமான முழு தீர்வையும் மக்களுக்கான விஷய பிரச்சனையை நாங்க பார்க்கிறோம். இது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட அர்ச்சனாவோட பிரச்சனை இல்லை. இன்றைக்கு அரசாங்கம் பாராளுமன்றத்தில் இருக்கிற அமைச்சர் சொல்லியிருக்க வேண்டிய விஷயம் இது மக்கள் சார்ந்த பிரச்சனை, அங்க ஒரு பிரச்சனை உருவாகிருக்கிறத நாங்க ஏற்றுக்கொள்றோம். இந்த பிரச்சனைக்கு நாங்க பாராளுமன்ற ஊடாக உரிய அமைச்சரோடாக நேரடியாக நாங்க ஒரு குழு அமைச்சு குழுவை அனுப்பி அதுக்கான பிரச்சனையை தீர்வு காண்றோம். விஷயம் முடிஞ்ச என்ன?
இதுதானே ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய பிரச்சனை அண்ணா. இப்ப ஒரு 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 அதாவது வந்து ஒரு பிள்ளை அழுகுது பாலுக்கு, அந்த பாலுக்கு பால் பாலை கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்குரியது? தாய்க்குரியது. அப்ப இதை மாதிரி தான் இந்த அரசாங்கத்துக்குரிய ஒரே ஒரு தீர்வு என்ன? இந்த பிரச்சனை நேரா போய் ஒரு அண்ணா ஒரு அஞ்சு பேரை நீங்க பாராளுமன்றத்துல உங்களோட உங்களோட அமைச்சரோடாக நேரடியான கைத்தொழில் அமைச்சரோடாக நேரடியான ஒரு குழு அனுப்பி விட்டீங்கன்னா அதை போய் விசாரணை செய்யணும், அறிக்கை அடிக்கணும், தீர்வை கொடுக்கணும், வரையணும். எங்க என்ன எங்க தீர்வு? என்ன எல்லாத்துக்கும் என்ன திறப்புகள் உங்களோட உங்களோட கையில தான் இருக்குது. நீங்கள் சமூகத்தை பேய் காட்ட போறீங்களா? நாளைக்கு நீங்க வந்து சொல்ல போற பதில் என்ன என்ன எப்படி இருக்குன்றத தனியா வந்து சமூகம் மட்டும் ஆய்வு செய்யலையான உலக நாடுகள் ஆய்வு செய்து, ஏனைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறவுகளும் ஆய்வு செய்து, அப்ப இந்த அரசாங்கம் இனி இந்த சமூகத்துக்கு என்னத்தை செய்ய போகுது? நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டு வரேனே, ஒரு செயல் தான் உங்களுக்கான சிந்தனை. உங்களோட செயல் மூலம்தான் நீங்கள் நல்லவரா கெட்டவரா இந்த சமூகத்துல இந்த இந்த மாற்றத்தை, அதாவது மக்களுக்கான மாற்றத்தை உருவாக்கக்கூடிய மக்கள் இலங்கையில மூண்டின மக்களும் எப்படி வாழ போறாருன்றதை தீர்மானிக்கிறதும் கூட செயல். அந்த செயல்தான் உங்களுக்கான அடுத்த கட்ட பக்கத்தை நோக்கி நகர்த்த போகுது. நீங்க என்ன பொய்யும் பாராளுமன்றத்தை சொல்லிட்டு போகலாம் வந்து, ஆனால் கண் கொண்டு கண் கூர்ந்து அறிவு சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது முந்திய மாதிரி இல்லை. இப்ப ஒரு காலத்துல பாராளுமன்றத்துல என்ன நடக்குதுன்றே தெரியாதாங்க எங்களுக்கு, என்ன செய்யறாங்கன்னு. பதினாறு வருஷம் இல்லை, இன்றைக்கு எழுபத்தஞ்சு வருஷமா பாராளுமன்றங்கள்ல எவ்வாறான உரையாடல் போகுதுன்னு கூட நாங்க பாக்குறீங்க. யாராவது பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கு எப்ப இந்த செய்தி வரும், இன்றைக்கு அர்ச்சுனா கதைச்சிருக்கிறார், என்ன விஷயத்தை கதைச்சிருக்கிறார், இதெல்லாம் அர்ச்சுனா போறபடியே தானே வெளியில தெரியுது. சிதறன் எம்பி எடுத்து போறாரா, கயந்தகுமார் எம்பி எடுத்து போறாரா, ஏனைய எம்பி எடுத்து இந்த சமூகத்துக்கு இதை விதைச்சு இந்த மக்களோட மாற்றங்களை உருவாக்கணும், இங்க என்ன நடக்குன்ற ஒரு மாற்றத்தை மாற்று சிந்தனையை உருவாக்கி இந்த சமூகத்தை நாங்க அரசியல் பாதையில கொண்டு கொண்டு போய் சேர்க்கணும்னு யாராவது சிந்திக்கிறீங்களா? இல்லையே. யார்கிட்ட அந்த ஆளுமை இருக்குது? நான் அதானே சொல்றேன், நாங்கள் கூட வேணா, நாங்கள் நாற்பத்தெட்டு வயசு ஐம்பது வயசு தாண்டினால் நாங்கள் இந்த சமூகத்தை விட்டு ஒதுங்க சொல்லி சொல்லல என்ன, அடுத்த ஜெனரேஷனுக்கான அடுத்த அறிவு சார்ந்த தொழில்நுட்பம் சார்ந்த ஜெனரேஷனுக்கான இடப்ப இடத்தை கொடுத்துட்டு நாங்கள் ஒதுங்குவோம். காலங்காலமா நாங்கள் எங்களுக்கு பின்னால் ஒரு ஆறு பேரை வச்சுக்கொண்டு நாங்கள் தான் காலங்காலமா அரசியல் பொறுப்புல இருப்போம். அந்த பொறுப்புல இருக்கிற தப்பு இல்லை, அதற்கான ஆளுமையையும் தகமையையும் நாங்கள் வளர்த்துக் கொள்வோம். இந்த இலங்கையில இலங்கைன்ற வரலாற்றிலேயே இலங்கைன்ற அரசியல் ஜாப்புல இருந்து இலங்கைன்ற பாராளுமன்றத்துல வரைக்கும் என்ன நடக்க போகுது, என்ன நடக்கிறது, எந்த கேள்வியை கொண்டு வந்தால் என்ன தாக்குதல் வரும், எந்த வகையில அர்ச்சுனா அடுத்த கேள்வியை கேட்க போறான்னு யோசிச்சு யோசிச்சான அரசாங்கம் போய் கொண்டிருக்குது. இதை ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையா? நீங்கள் மக்களுக்கு எதிரான எந்த சிந்தனையை கொண்டு வந்தாலும் அதை ஒரு ஒரு ஒன்பது கேள்வி வரும் இன்றைக்கு உங்களை உங்களை நிலை உலைய வச்சுக்கிறாக்கா.
அவ்வளவுதான் உங்களுக்கு. எனக்கு எனக்கு நான் இதை பார்க்கறது அப்படித்தான். இலங்கை அரசாங்கத்தை இன்றைக்கு கேள்விக்குறியாக்குற நிலையை உருவாக்குறது யாருன்னா அர்ச்சுனா மட்டும்தான். ஏன் இன்றைக்கு சிறிதரன் ஐயா இந்த பிரச்சனையை குரல் கொடுக்கல? இருபத்தொரு பிரதேச பிரதேச உறுப்பினர் உருவாக்கின திரு சிறிதரன் ஐயா இந்த ஆனையிறவு உட்பட பிரச்சனைக்கு ஏன் ஒரு பதில் கூட கொடுக்கல? ஏன் ஒரு ஆதரவு கூட தெரிவிக்கல? ஏன் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமான ஒரு விஷயம் கூட நடத்தல? ஏன் இந்த மக்களை போய் சந்திக்கல? ஆனா அவங்கள அரசியல் வெல்லுது. அந்த அந்த அரசியலை தான் எங்களை சமூகம் விரும்புது. பொய் சொல்ல வேணும், பேய் காட்ட வேணும், எங்களை மிஞ்சி வருமானங்களை சேர்க்க வேணும். ஆனா நாங்கள் மக்களுக்கு பக்கத்துல நின்று நல்லா தேசியம் கதைச்சு நல்லா நல்ல உரைகள் மூலம் மக்களை நம்ப வச்சு நாங்கள் மக்கள் அடுத்த பாதையில அந்த அந்த அது உண்மையில அவர் ஒரு அவற்றை ஒரு ஆளுமை இலங்கை, அதாவது வந்து கிளிநொச்சி மக்களை தன் வசப்படுத்தி செயல்களற்று தான் சொன்னதைத்தான் செய்ய வேணும் என்ற சிந்தனையை உருவாக்கி தனக்குள்ள அவரை வ- அவைய வச்சிருக்கிறது நான் நிச்சயமாக அவற்றை ஆளுமை என்று தான் சொல்லுவேன். அதை மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. அது அவர்கிட்ட ஏதோ ஒரு மந்திரம் இருக்குது. நாங்கள் எதிர்பார்க்கிறோம் நேர்மையா அந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்வான உண்டு. ஆனால் அவர் தன்னுடைய அரசியல் அனுபவத்தை வச்சுக்கொண்டு இதே சிறு ஐயா இந்த பிரச்சனையை தீர்வானாட்டியும் அடுத்த பாராளுமன்ற தேர்தல், அடுத்த மாகாண சபை தேர்தலையும் மக்கள் இதைத்தான் செய்ய போயினா, ஓட்ட கொடுக்க போயினா. ஆனால் அதுக்காக நாங்கள் அர்ச்சுனா இதுக்கான கடமையிலிருந்து ஒதுங்க போறதும் இல்லை. தன்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல சிந்தனையும் மாற்றத்தையும் உருவாக்கணுன்ற செயற்பாடோட செயற்பட கொண்டிருக்கிறார். நீங்க முடிஞ்சால் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸை போய் எடுத்து பாருங்க. ஜேரியில் அன்னைக்கு அனுப்பி விட்டுருக்கேன், முடிஞ்சா அதுல போடுங்க. எங்கேயோ ஒரு இந்தியாவில இருக்கிற ஒருத்தர் ஒரு இலங்கையில நடக்கிற ஒரு விஷயங்களை ஆய்வு செய்து உண்மைத்தன்மையை வெளிப்படையாக கொண்டு வந்து ஒரு சமூகத்துக்கு சொல்றாருன்னு சொன்னார். இலங்கையில இருக்கிற இதே ஊடகங்கள் இன்றைக்கு இதை என்ன செய்யுது? எத்தனையோ மைல்களுக்கு அப்பால் இருக்கிற ஒருத்தர் இந்த செய்திகளை பெற்று அதை ஆய்வு செய்து உண்மையிலேயே அர்ச்சுனாவுடைய நிலப்பாடு இதுதான், இன்றைக்கு பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா என்னென்ன கேள்விகளை கேட்டிருக்கிறார், இந்த விஷயங்கள் எப்படி உருவாக்கப்பட்டவை என்ற சிறப்பான ஒரு ஒரு கருத்தை அவர் கொடுக்க முடியுமாக இருந்தால் இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற ஊடகங்கள் ஏன் இதை செய்யல? இதே ஊடகங்களை தான் நீங்க வாழ வச்சு கொண்டிருக்கிறீங்க. கதை கொண்டு வந்தார்.
இந்த ஊடகங்களுக்கு மக்கள் மீது உள்ள அக்கறை இல்லையா என்ன? அவங்க தங்களோட வியாபாரத்தை தான் பார்க்குறாங்களே தவிர அரசியல்வாதிகள்கிட்ட இருந்து பின்னுக்கு ஏதாவது கிடைக்குமான்றதை தான் பார்க்குறாங்களே தவிர இந்த மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணும், ஒரு நல்ல முடிவை நோக்கி இளம் சமுதாயத்தை கொண்டு போகணுன்ற ஒரு துளி கூட அக்கறை இல்லை. இந்த வீரகேசரி போட்டிருக்கான் சுமந்திரன் தான் ஆளுமையான ஆளாம் வரணுமா? இல்லை அவங்களையெல்லாம் என்ன செய்யறது?
இவ்வளவுத்துக்கும் எங்கட இனம் எங்கட சமூகம் தானே காரணம்.
அது அதுவும் எவ்வளோ பாரம்பரியமான அந்த பத்திரிகை வீரகேசரின்றது. அவங்களை எல்லாம் என்ன செய்யறது? இப்போ அவங்களுக்கு அந்த தேசியம் தாயகம்ன்றதின் மீது ஒரு அக்கறை இருக்கிற ஆக்கள் இல்லை. அவங்கெல்லாம் தங்களோட வியாபாரத்தை கொண்டு போகிற ஆக்கள். அவங்க அவங்கள நாங்கள் சந்தேகப்பட வேண்டியிருக்கு, அவங்க தமிழர் தானேன்றது.
என்ன செய்யறது?
சார் வணக்கம். யார் அந்த ஒரு அண்ணா வந்து நிற்கிறார், என்ன பேர்?
மதனகுமார். வணக்கம்
அதான்.
மதனகுமார்.
மதனகுமார்.
வணக்கம் மதனகுமார்.
வணக்கம் வணக்கம் சகோதரங்கள், வணக்கம் அண்ணன் பவனன், வணக்கம்.
ஓகே, வணக்கம் வணக்கம்.
தொடர்பில் அனைவரும் வணக்கம். நீண்ட நாளை பிறகு
ஆ,
எல்லாரும் எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம்.
ம். ஆமா.
நீங்கள்
சொல்லுங்க.
கதைங்க கதைங்க.
ஓம் அண்ணா ஓம். இப்போ எதிர்கால அரசியல் தொடர்பாக, இப்போ மாநசபை தொடர்பாக என்ன மாதிரியான முடிவுகள் எடுத்திருக்கிறீங்க? டாக்டர் என்ன மாதிரியான முடிவுகள் எடுத்திருக்கிறாரு? அஹ், உங்களுக்கு விளங்கியிருக்கும் தேர்தல் எப்பவும் நடக்கலாம் என்ற ஒரு சூழ்நிலை ஒன்று இருக்குது. அஹ், முஸ்லீம் சகோதரர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவே அதுக்குரிய ஆயத்தங்களை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. நம்ம ஆக்கள் இறுதி கட்டத்தில் தான் ஓடி திரிவாங்க ஆக்கள் எடுக்கிறதுக்கு, தெரியும் தானே? அஹ் இது மாதிரி எது எங்கட இந்த தேர்தல் போன மாதிரி உள்ளூராட்சி சபை தேர்தல் ஆக்கள் தான் அடி திரிஞ்ச மாதிரி. அது சம்பந்தமா என்ன முடிவுகள் எடுத்திருக்கிறீங்க, எப்படி செய்ய செய்யறதுக்குரிய ஏற்பாடுகள் பண்ணியிருக்கிறீங்கன்ட்டு டாக்டர் எதுவும் சொன்னவரா, இல்லை நீங்கள் எதுவும் முடிவுகள் எடுத்திருக்கிறீங்களா?
எங்களுக்கு மன்ன அவருடைய அரசியல் சிந்தனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நாங்கள் அவருக்கான அரசியல் சிந்தனையை கதைச்சு கொண்டிருக்கோம் ஒழிய அவர் என்ன செய்ய போறார் என்ன பண்ண போறான்னு உங்களை மாதிரி தான் நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் ஏதாவது செய்தி சொல்லுவாரா, இல்லாட்டி மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக தன்னுடைய அடுத்த சம்பந்தமான நகர்வு சம்பந்தமாக எங்கள் நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச இது வரைக்கும் ஒரு தகவலும் எங்களுக்கு தெரியப்படவில்லை. அதாவது அஹ், ஊடகங்கள் ஊடாக அவருடைய பஃப்ரான்ற அஹ், அந்த தளம் ஊடாகவும் இது வரைக்கும் அவர் சொல்றான எந்த விடயங்களும் கதைக்கப்படவில்லை.
ஆ ஆமாம், அதான் அந்த இந்த தகவல்கள் ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
அதான் என்னென்று தெரிஞ்சு கொள்ளுவோம். உங்களுக்கு எதுவும் தெரியுமோ தெரியான்னு யோசிச்சேன்னா வேண்டாம், அது கொஞ்சம் மிக நெருக்கமாக வந்து த்ரீ ரெண்டாப்புல அறிவிப்பாங்கன்னா நினைக்கிறேன் போகிற போக்க பார்த்தா.
ஆமாம் ஆமாம்.
நானும் டாக்டருக்கு தொடர்பு எடுக்கலை, நீ அவர் பிஸியாக இருப்பாருன்னு நான் கன நாள் தொடர்பு எடுத்து மெசேஜ் செய்து, பட் அவர் மற்றபடியை எடுத்து கதைச்சது. எனக்கு கனியனோட ரெண்டு மூணு தரம் காய்ச்சி கொண்டேன்.
ஆ ரைட்டு. உங்களுக்கு அவர் நம்பர் தந்திருந்தால் இல்லாட்டி உங்களுக்கு யாரையும் தொடர்படுத்தி இருந்தால் நீங்க அவரோட அது சம்பந்தமான கதைச்சிங்கன்னு சொன்னா அது சம்பந்தமான ஒரு முடிவுக்கு அவர் உங்களுக்கு ஏதாவது சொல்லுவார் தானே நேரடியாக உங்களோட தொடர்புல இருந்தபடியா.
ஓ நம்பர் இருக்குது என்னட்ட. நானே நீ அவர் பார்லிமெண்ட் அதை எடுத்துட்டு இந்த போகிறவர் தானே, அப்போ நான் டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு எடுக்கலை.
ஆமாம்
நான் மெசேஜ் அப்படி என்ன நான் போடுவார் தானே.
ஆமாம்.
நீங்கள் மெயில் இருக்கா தொடர்பு கொள்ளுங்க.
அவர் மெயிலுக்கு போய் இப்போ பதிவு போடுங்க, அவர் உங்களுக்கு தொடர்பு கொள்வார்.
Yeah.
Okay okay okay.
மெயிலாம் கொஞ்சம் கூட பார்ப்பார். ஃபோனை விட மெயில் பார்க்குறாரு. அவர் கட்டாயம் பார்ப்பார். காலை மேலே அவர் சொன்னவர், காலை மேலே நான் பார்க்குறேன், நான் மெயிலில் எதுவும் போடுறேன்னா போட சொல்லி சொன்னவர்.
ஆ ஆ ஆ
இப்போ நீங்கள் மெயிலில் தொடர்பு பண்ணீங்கன்னா நல்லது.
ம் ம் பாப்பேன், நான் மெயிலில் போடுவேன். இல்லாட்டி வாட்ஸ்அப்பு மெசேஜ் ஒன்று போட்டால் எடுப்பார் நினைக்கிறேன். பாப்பேன். நான் இனி பிஸி அதுன்னு தெரியும் தானே, அதால் நான் டிஸ்டர்ப் பண்ணல, என்ன கொண்டு எடுப்பார் தானே.
ம்.
அதான் நீங்கள் எது மேற்பாடுகள் உங்களோட சைட்டால் என்ன டிசைட் பண்ணியிருக்கீங்களோ சரியாண்டு யோசிச்சேன்.
நாங்கள் என்ன மற்ற தளங்கள் மாதிரி வைத்தியருக்கு வைத்தியர் சொல்லாமல் த- முறையற்ற எல்லாரும் தேவையற்ற விஷயங்களுக்கெல்லாம் நாங்கள் போய் தலையிடுறதில்லை. நாங்கள் அவருக்கான அரசியல் ரீதியான அவரது கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு செல்ற மட்டும்தான் எங்களுக்கான பணியா இருக்குது, கடமையா இருக்குது. அது அதனூடாகத்தான் இந்த தளத்தை நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம். சுரேஷ்லேருந்து எங்கள் வரைக்கும் அவர் சார்ந்த அவர் சார்ந்த த- செயற்பாடுகள் சம்பந்தமாக கதைச்சு கொண்டிருக்கிறோம். அஹ் நாங்கள் மற்ற தளங்கள் மாதிரி வைத்தியரை நட வைத்தியரை வந்து நாங்கள் இயக்கிறோம் என்ற ஒரு தன்மையான சூழலை வந்து நாங்கள் ஒரு காலம் உருவாக்க போறதும் இல்லை. அதை அப்படி ஒரு மாய தோற்றத்தை நாங்கள் காண்பிக்க போறதும் இல்லையா.
நிச்சயமா.
அதுல இந்த இந்த தளம் வந்து தெளிவா இருக்குது. நாங்கள் அவருக்கான ஆதரவாளர்கள், ஆலோசகர்கள் அல்ல.
ஓமண்ண நீங்கள் கதைங்க, நான் கேட்டுக்கொண்டிருக்கேன். மற்றாக்கள் கதைச்சு கொண்டு
ஓகேண்ணா, ஓகே.
ஓகே.
கதைங்க, நான் கேட்டுக்கொண்டு.
குருவி கதைங்க. குருவி வேலையில் எனக்கு போடாது. வணக்கம் ஜூசர்.
வணக்கம் வணக்கம். ம்.
நிலாதி இன்னும் நல்ல இது சொல்லியிருக்காரு. நான் பார்த்துனீங்க அவர்கிட்ட ரிப்போர்ட்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா நல்லா சொல்லியிருக்காரு. இந்த காணி பிரச்சனைக்கு அர்ச்சுனா எல்லாம் நல்லா இதாக போய் நல்ல நல்ல இதாக சொல்லியிருக்காரு.
ம்.
அர்ச்சுனா பற்றியும் ஸ்ரீதரனை பற்றியும் இதை பற்றி ஐயந்திரன் பற்றியும் அர்ஜுனா பற்றி தான் இன்னும் நல்ல இதாக சொல்லியிருக்காரு. அவர் எல்லாரும் பைத்தியம் பைத்தியம்னு சொன்னீங்க, அந்த பைத்தியமே என்று சொல்றதுக்கு அருகதை இல்லாதவே எல்லாரும் சொல்லி சொல்லி வந்து இந்த
வேற அந்த ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகள்ல வந்து அவங்க எவ்வளோத்துக்கு மக்கள் வந்து எவ்வளோ தே ஓகே பண்ணினோன்றதை பார்த்து அதில் மி மிகுதி காணிகளையாவது எடுத்து கொடுக்கலாம்ன்ற ஒரு ஒரு எண்ணப்பாட்டில் தான் நான் நிற்கிறன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார்.
இது என்ன சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
இது வந்து ஒரு காணி அபிவிருத்தி சபை எடுக்க வேண்டிய முடிவு. இன்றைக்கு இருக்கிற யாழ் மாவட்டத்தின் பிரதேச சபையும் மாகாண சபையும் அஹ், அது தொடர்பான இந்த காணிகளை இனங்கள் இன்றைக்கு அஹ், காணியை யார் எந்த சபைகள் இன்றைக்கு இந்த மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கோ அந்த சபைகள் சம்பந்தமான ஆய்வு செய்து உண்மையிலேயே உறுதிப்படுத்தப்படாத காணிகள் இருந்தால் அதை இன்றைக்கு காணி இல்லாத சமூகத்துக்கு எங்கட தமிழ் சமூகத்துக்கு அதை வழங்குறதா இல்லையா இல்லாட்டி அது சொல்றான்றது ஓகே. என்ன இதுல நாங்கள் அஹ், நீண்ட கால எண்ணத்தோடு தான் இந்த காணி என்ற விடயத்தை பார்க்க வேணும் என்று சொன்னால் இதை இன்றைக்கு அரசாங்கம் தான் கையகப்படுத்துகின்ற அந்த அந்த திட்டம் தான் இன்றைக்கு பொலியானதாக இருக்குது.
யா.
அப்ப இதை விட இன்றைக்கு புலம்பெயர் நாடு ஒரு நிமிஷம் ஆமா, புலம்பெயர் நாடுகள்ல இருந்து இன்றைக்கு ஓகே அடுத்தடுத்த கட்டத்துக்கு வியாபாரத்துக்கும் தொழில் ஸ்தாபனத்துக்கும் நீங்கள் அஹ், முதலீடு செய்யறதுக்கு கொடுக்க போறீங்கன்னா முதல் வந்து புலம்பெயர் சமூகம் இங்க வாரத்துக்கான அடிப்படையான உங்களோட அந்த சட்டத்தை நீட்டுங்கோ, நீக்குங்கோ.
உண்மையா இது வந்து பிரதேச சபை தானே செய்ய வேணும்.
முதல் இன்றைக்கு இருக்கிற பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினா தானே இப்ப புலம்பெயர் சமூகம் வந்து இங்க வந்து தன்னுடைய கா- தொழில் தொழில் ஸ்தாபனங்களையும் தொழில் காணிகளையும் நீங்க கொடுத்தா வாங்கலாம். நீங்கள் அந்த சட்டத்தை நீக்காமல் அடுத்த கட்டத்தை செய்ய போறோம் நீங்கன்னு சொன்னால் அதை ஒரு எங்களை வந்து பொய்யாக்குற விளையாட்டு தானே. இதை விட சிறுநாயா மிக தெளிவா சொல்லியிருக்கார். நான் நினைக்கிறேன் எத்தனை ஆண்டுக்கு முதல் எழுபத்தஞ்சாம் ஆண்டு எண்பதாம் ஆண்டுக்கு முதலும் இதே மாதிரி தான் இந்த காணியில சுவியறிக்கைக்க அப்ப இருந்த அரசியல் தலைமைகள் இவை இந்த வாக்குறுதிகளை நம்பிக்கொண்டு அஹ் அதுக்கான அதிகாரங்களை கொடுத்தோன்னு சொல்லியும் அதுக்கு பிறகு அவை அதுக்கு எதிர்மாறாக செயற்பட்ட ஒரு வரலாற்று பதிவு வந்து சிறுநாயா சொல்லியிருக்காருன்னு சொல்லி அர்ச்சனா ஆஹ் ஒரு தகவல்ல சொல்லியிருக்கிறார். அப்ப வரலாறுகள் எங்களுக்கு படிப்பிக்கிற பாடம் இவையை நம்பிக்கொண்டு இவைய வாக்குறுதிகளை நம்பிக்கொண்டு செயற்படுறதுக்கு நாங்கள் ஒரு காலம் போகக்கூடாது. நீங்கள் முதல் இந்த இந்த சட்டத்தை நீக்குங்க, அதாவது காணியை அபகரிக்க போறன்ற இந்த சட்டத்தை முதல் நீக்குங்கோ, அதுக்கு பிறகு ஒன்று ஒன்றா படிப்படியா கதைச்சு அதுக்கு பிறகு தீர்மானம் தீர்மானிப்போம்.
உண்மையா வந்து இப்ப அங்க அந்தந்த பிரதேச சபையை உள்ள ஆட்கள் தானே அதை செய்ய வேணும், அப்படி இல்லையோ?
அ- அப்படித்தான் நார்மலா. ஆனா அன்றைக்கு அரசாங்கம் அதை முழுமையாக தன்னிட்டு எடுத்து அதான் இப்ப அரசாங்கத்தின் நீண்டதாக நீண்ட திட்டங்கள் எல்லாம் தவிடு பொடியாயிருக்கின்ற சொன்னால் இப்ப இந்த காணி அபிவிருத்தி அ- அ- அதாவது இந்த காணி அபகரிப்பு ஒன்று, ரெண்டாவது வந்து இந்த பிரதேச சபையை தாங்கள் கைப்பற்றுவதற்கான பெரிய இலக்கு நோக்கி பயணிச்ச அரசு வடக்குல மட்டும் வடகிழக்குல மட்டும் அ- கிழக்குன்றதுக்கு அப்பால வடக்குல மட்டும் தீவிரமான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டதற்கான காரணங்களே இந்த காணிகள் எல்லாம் இந்த சட்டத்தின் மூலம் அபகரிக்கப்பட்டு அதனை பின்பு தாங்கள் நினைச்ச மாதிரியான முடிவுகள் மூலம் இந்த பிரதேச சபையை வச்சு மாத்தலாம் என்றதான் அவனுடைய நேரடியான திட்டம் வந்து. ஆனா அந்த திட்டம் வந்து இன்றைக்கு அஹ், தொங்கு ப- பிரதேச சபை அமைக்கப்படுறதால, அதாவது வந்து ஒன்றோட சார்ந்து ஒன்று பிரதேச அமைக்கப்படுறதால இன்றைக்கு கேள்விக்குறியா போயிருக்குது.
முதல் நாள் அர்ச்சுனா புல அர்ச்சுனா அப்படி ஒரு முரண்பாட்டை உருவாக்குறார். அர்ச்சுனா என்கிற மக்களுக்கான இதை பாவாட்டை உருவாக்குறார். இந்த உப்பு உப்பு உப்பள பிரச்சனைக்கான மூல காரணமே அர்ச்சுனா தான், தான் தான் ஆக்களை அனுப்பி அங்க தான் இங்க வந்து குளறுபடி செய்யறாருன்னு சொல்லி கொண்டிருந்தார் இந்த அமைச்சர். அடுத்த நாள் அர்ச்சுனாக்கா அர்ச்சுனாவால் முன்வைக்கப்பட்ட கேள்விகளுக்கு கொடுக்கப்பட்ட அமைதியான கவ்வியமான அவைக்கு அடங்கிய அந்த வாய் மூலமான வாக்குறுதியில பாத்தீங்கன்னு சொன்னால் நேற்று கத்தினவரா இவர் என்று கேட்கிற அளவுக்கு போயிருக்கு.
ம்.
ஏன் இப்படி ஒரு மானம் கெட்ட இல்ல, அதாவது திருப்ப வருது அந்த வசனம் உண்மையிலே எனக்கு தெரியாது, அவராது இல்ல, மானம் கெட்ட பாராளுமன்ற வாழ்வியல் என்னத்துக்கு? நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தலைமையான ஆளு பாராளுமன்ற உறுப்பினரை வச்சுக்கொண்டு ஏன் ஒரு சரியான பாராளுமன்ற நடவடிக்கை உங்களால செய்ய முடியாம இருக்குது? ஆஹ் மன்னன் பிள்ளையண்டா மக்களும் பிள்ளையண்ட மாதிரி தானே.
அது இவங்க
இந்த மன்னன் தானே ஒரு நாட்டின் அரசாங்கம். அதாவது ப- பழைய காலங்கள்ல சொன்னால் மன்னன் அஹ், சிறப்பான அஹ், மக்கள் நலன் சார்ந்த மன்னனாக இருந்து அஹ், தன்னுடைய நாட்டை சரியாக பராமரிச்சார் என்றால் அவர் அந்த மன்னனுக்குள்ள இருக்கிற பரிவாரங்களும் அதன்படி ஒழுக்கமா நடக்கும். மன்னன் வந்து சூதாட்டம் களியாட்டம் அஹ், என்று சொல்லி அரண்மனைக்குள்ள தெரிஞ்சாருன்னு சொன்னால் அந்த நாடும் எப்படி இருக்கும்ன்றதான் நாங்க வரலாற்று ரீதியாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த தேசிய அரசாங்கம் நியாயமான உண்மையான மக்களின் அடிப்படை விஷயங்களுக்கு, அதாவது வந்து கடமை ரீதியாக சரியான விஷயங்களை தீர்மானிக்கிற அரசாங்கமாக இருந்தால் அதுக்குள்ள இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த எண்ணங்கள் தானே விதைக்கப்படும். மக்களோட பிரச்சனைக்கு தீர்வு காணுங்கோ, மக்களோட பிரச்சனையே பிரச்சனையா கொண்டு வரப்பட்டு அதுக்கான மாற்றங்களை உருவாக்குங்கோ. அப்ப இன்றைக்கு இந்த அஹ், கேள்விக்கு ஒரு கிழமை போய் இனி ஜனாதிபதியோட கதைச்சு அவ கூடி கதைச்சு தான் தீர்வு கொண்டு போயிடும். அப்ப ஏன் இந்த அமைச்சர் மேர் ஒரு விஷயம் ஒன்பது கேள்விக்கும் விட விட கொடுக்க முடியாத அமைச்சர் மேரா? அவ்வளத்துக்கு யாழ்ப்பாண பிரச்சனையை நீங்கள் உப்பு உப்பள பிரச்சனை இப்ப வரைக்கும் கூட அஹ், கைத்தொழில் அமைச்சருக்கு தெரியாதா என்ன நடந்து கொண்டிருக்கு? அதாவது பிரதி கைத்தொழில் அமைச்சருக்கு தெரியாதா? அப்ப அப்படிப்பட்ட நீங்கள் இந்த இன்றைக்கு பாராளுமன்றத்துல வச்சிருக்கிறீங்க, எங்களோட நாட்டை அபிவிருத்தி அபிவிருத்தி செய்ய போறோம். அதான் ஒரு சில சில யூடியூபர்ஸ் சொல்ல வடிவா சொல்லிருக்காங்க. அந்த சின்ன அந்த காணொலி பார்த்தேன், இந்த சி- சின்ன பிரசனமான கேள்வி கூட பதில் சொல்ல முடியாத அரசாங்க அமைச்சர்களை வச்சுக்கொண்டு நாங்க அர- எங்களோட இலங்கை என்ற நாட்டை அபிவிருத்தி செய்ய போறோம். ம்?
வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம் காந்தன் அண்ணன்.
வணக்கம் வணக்கம். அஹ், இன்றைக்கு எங்கட ராமன் ஐயாண்ட இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தளமுறாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அஹ் நன்றி நன்றி.
அஹ், அவற்றை சிந்தனையில உருவாக்கப்பட்ட ஒருவர் தான் எங்கட எங்கட இனத்துக்கு ஒரு விடிவுக்காக வந்திருக்கிற தம்பி டாக்டர் அர்ச்சுனா.
ஆமாம்.
அஹ், இத்தளத்துல நான் ஐயாவுக்கு எனது மனம் கனிந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் அஹ், இப்ப வேண்டா அர்ச்சுனாண்டா ஒரு விழிப்புணர்வுக்கு ஒரு உதாரணமா வந்துவிட்டார். நான் இதுல ஒன்று சொல்ல விரும்புகின்றேன். நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதல் யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில எங்களோட அப்பாவுக்கு கேன்சர் வந்தது. அப்ப நாங்க சின்ன இருக்க எங்களுக்கு தெரியாது. இந்த ஹீமோதெரப்பி என்று கொடுக்கிற ஒரு அந்த சலைன்ல ஏத்துற மருந்து இருக்கல்லோ, அதை வந்து அந்த நேரம் அந்த நர்ஸுண்டையும் அங்க இருக்கிற மெயில் நர்ஸ் கவலையினத்தால டாக்டர்டையும் கையை பொத்தி பிடிக்க அவருக்கு அதுல ஏத்தினது.
ஆமாம். ஆமாம்.
அது ஊசி சருகி அந்த முழங்கைக்குள்ள அந்த மருந்து அவளாம் இறங்கிட்டுது.
ஆஹா ஆஹா.
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவர் கை நீட்ட முடியாமல் இருந்தவர்.
ம் ம்.
அப்ப அது அது அப்படி பெரிய ஒரு சவ்வா வளர்ந்து அந்த ஒரு மில்டன் அந்த அந்த ஒரு இது ஒன்று வச்சுதான் கரைஞ்சு அதை எடுத்தது. அப்ப வழக்கு போடணும் என்று வழிக்கிடத்தான் எங்கட குடும்பத்திலும் ரெண்டு பெரிய வைத்தியர்கள் யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில இருந்தபடியால் அது அப்படியே விடுங்கொண்டு சொன்னவர்.
ஆ ஆ ஆ. ம் ம்.
அது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதல். பிறகு மூன்று வருஷத்துக்கு முதல் எங்களுடைய ஒரு அத்தானை நாங்கள் இழந்து நாங்கள் இருந்தால் அவருக்கு ஒரு அவருக்கும் ஒரு கேன்சர் போல ஒரு வருத்தம் தான். ஆபரேஷன் செய்து ஜஃப்னா ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்தவ கொரோனா வருதுன்னு அவரை வீட்டை அனுப்பியிருந்தோம். அவர் வீட்டை வந்த இடத்துல மூன்றாம் நாள் மயங்கி விழுந்துட்டார். விழுந்த இடத்துல அவருக்கு இன்டர்னல் ப்ளீடிங் வந்துட்டுது. கொண்டே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணா அஹ், ரெண்டாம் நாத்து அவர் இறந்துட்டார். அவருடைய தம்பியார் ஆஸ்திரேலியால இருக்கிற அவர் வழக்கு போடணும்னு கேட்க அதுக்கும் ஓடி மறிச்சிருந்தோம் என்றால் குடும்ப அங்கத்தவர்கள் யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில வேலை செய்த வடியா. இப்ப பயப்படுனம் யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில எதுவும் பிரச்சனை நடந்தா டாக்டர் ஆயிடுச்சுன்னா உலகத்துக்கு கொண்டு விட்டுடுவார். அந்த நிலையை உருவாக்கிறது தம்பி டாக்டர் அர்ச்சுனா. இது ஒரு ஒரு விழிப்புணர்வு.
கட்டாயம்.
அர்ச்சுனா என்றால் ஒரு விழிப்புணர்வு. ஒரு பிழையும் செய்ய பயப்படுவனம். அதால காலம் பதில் சொல்லும், பொறுத்திருப்போம்.
ம்.
நன்றி.
அஹ் எனக்கு காந்த அண்ணன் உண்மையில அவன் இன்றைக்கு இந்த பாராளுமன்றங்கள்ல கேட்கிற கேள்வியை பார்த்து பார்க்க என்னுடைய அப்பா அதை இருந்து எழுதி கொடுக்குறாரா இல்லாட்டி அப்பா இருக்கு அப்பா தான் அவனை வழி நடத்துறாரான்னு யோசிக்கிற அளவு தான் அவனுடைய அண்மக்காலமான அவனுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள், அறிவு ரீதியான மாற்றங்கள், கதைக்கப்படுற ஒவ்வொரு விடயங்களையும் எனக்குள்ள ஒரு கேள்வியை உருவாக்கி வச்சிருக்கு.
ரவுரா, நான் இதுல ஒன்று சொல்றேன், அப்பாவும் எங்கட மாவீரன் ஆத்மாக்களும் சேர்ந்துதான் அவரை வழி நடத்தல, அதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை.
ஆமா ஆமா.
கண்டிப்பா நாங்க பொறுத்து
நான் ஒரு ஆலயத்துக்கு போறேன். நான் நான் வெளிப்படையா சொல்றேன், நான் ஒரு ஆலயத்துக்கு நான் பதிமூன்று வருஷமா பிரான்ஸ்ல போய் வந்து கொண்டிருக்கிறேன். அந்த ஆலயத்துல சொல்லப்பட்ட விஷயம் உன்னுடைய தந்தையாரது ஆத்மா அவரோட நிக்குதுன்ற ஒரு தகவலை தான் எனக்கு தந்து விட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப இதுல நான் ஒன்று ரவுரான் சொல்றேன், எனக்கு பிடிச்சாக்கள் நிறைய பேர் இருக்கணும். அவையும் டாக்டருக்கு எதிரான வீடியோ அனுப்புறபடியா நான் அதை பார்த்துட்டு நான் அதால அவைந்த அவையில உள்ள மரியாதையை நான் குறைக்க விரும்பல. இன்றைக்கும் ஒரு வீடியோ பார்த்து நான் பார்த்துட்டும் நான் அவருக்கு இப்ப இந்த லைஃபை ஷேர் பண்ணி விட்டுருக்கிறேன்.
ம் ம்
யார் என்ன சொன்னாலும் தேசிய தலைவரும் தம்பி அர்ஜுனாவும் என்ற மனதில இருந்து நீங்க மாட்டினான், அது உறுதி. நான் எனக்கு விருப்பம் இல்லைன்னா நான் மௌனமா இருப்பேன் ஒழிய நான் ஒரு காலமும் விமர்சிக்க மாட்டேன். இது எனது தனிப்பட்ட கருத்து. நீங்கள் என்னத்தையும் நீங்கள் டாக்டரை பற்றி சொல்லலாம், எனக்கு எது சரியோ அதைத்தான் நான் செய்வேன். எனக்கு பிடிக்கலையோ நான் மௌனமா இருப்பேன். வேற தளங்கள்ல நான் போய் ஒரு தடையும் கதைக்கிறதும் இல்லை, பார்த்துட்டு வருவேன் என்ன நடக்குதுன்னு. இதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இப்படிலாம் தான் நினைப்பேன். உண்மையிலேயே எங்கட எங்கட தேசிய விடுதலை போராட்டமும் தேசிய தலைவரும் அது எங்கட சமூகத்தின் எங்கட தமிழ் மக்களுண்ட இது ஒவ்வொரு இதயங்களிலையும் உண்மையிலேயே தமிழ் உணர்வோட இருக்கிற இவ்வளவுதான் என்னுடைய வசனம். உண்மையிலேயே தமிழ் உணர்வோட, தமிழ் பற்றோட, தமிழ் தேச உணர்வோட இருக்கிற ஒவ்வொரு இதயங்களையும் அவை வாழ்ந்து ஓட்டிக்கணும் மாவீரர்களும் இந்த தேசிய தலைவருடைய ஒவ்வொரு எங்கட அந்த பணியும். அர்ச்சுனான்ற ரீதியில நாங்க பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கு இருக்கிற அரசியல் தலைமையில நாங்க உடைஞ்சு போய் நிக்க இன்றைக்கு அரசியல் ரீதியான பயணத்துல எங்களோட சமூகத்தின் ஒரு தனித்துவமான சிந்தனையாளர் அவ்வளவுதான். ஒரு சமூகத்துல ஒரு ஒரு நல்ல அரசியல் மாற்றத்தை உருவாக்குறதுக்கான ஒரு சிந்தனையாளர். இன்றைக்கு எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு வருஷ கால வரலாற்று ரீதியான இலங்கை வரலாற்று அரசியல் தளத்துல மக்கள்கிட்ட வந்து நேர்மையான வெளிப்படையான ஒரு விடயங்களை கதைச்சு அரசியலை செய்ய வேணும்ன்ற ஒரு சிந்தனையை அன்றைக்கு எங்களோட இளைய சமூகத்துக்கு உருவாக்கி இருக்கிறார். இன்னைக்கு எழுபத்தஞ்சு வருஷமா இருக்கிற தமிழ் அரசியல் தலைமைகள் உண்மைக்கு புறம்பான பொய்யான தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கிற அந்த அரசியல் தன்மையை அன்றைக்கு உடைச்சி சுக்கம் உருவாக்கி விட்டுருக்கிறார். இனிமேல் மக்கள்கிட்ட நீங்கள் போகாமல் மக்களோட சேர்ந்து பயணிக்காமல் நீங்கள் அரசியல் செய்ய முடியாத ஒரு நிலையை கொண்டு வந்திருக்கிறார். அவ்வளவுதான். இனி அடுத்த ஜெனரேஷன் நேர்மையான அது தொழில்நுட்பம் நிறைஞ்ச அரசியல் பயணத்துல பயணிக்க வேணும். அதுக்கு வழிகாட்டி அர்ச்சனாதான்.
அர்ச்சுனாண்ட சிந்தனை, அர்ச்சுனாண்ட எண்ணங்கள், அர்ச்சுனாண்ட அரசியல் ரீதியான மாற்றங்கள் தான் அதுக்கு காரணம். இதை மாதிரி இன்னும் நூறு இளைஞர்கள் உருவாக வேணும், இளைய சமூகம் உருவாக வேணும். பழைய எங்களோட அரசியல் தலைமையெல்லாம் இனி வீட்டை போய் பாய போட்டு படுக்கிற அளவுக்கு மாற்றங்களை உருவாக்க வேணும். இப்ப எல்லாரும் சொல்லிவினோம், நாற்பது வருஷம் அனுபவம் தான் எங்களுக்கு தேவை, அந்த அனுபவமான ஒரு ஆளை இலக்கிலான. இன்னைக்கு எந்த ஒரு நாட்டிலையும் எந்த ஒரு விஷயத்தை உற்பத்தி செய்ய சரி எவருமே முதல் வரைக்குள்ள அனுபவத்தோட வந்தது கிடையாது. எல்லாருமே கற்றுக்கொண்டு வந்து ஆறு மாசம் ஒரு வருஷம் அனுபவ ரீதியாக வந்துதான் இன்றைக்கு நாற்பது வருஷம் வந்திருக்கணும். அப்ப அனுபவம் இல்லாத அரசியல் தலைமைகள் எங்களுக்கு தேவையில்லைன்னு நாங்கள் ஒரு காலம் சொல்ல முடியாது. என்னன்னு சொன்னால் எங்கட அரசியல் தலைமைகள் இவ்வளவு காலம் எங்களை போட்டு பொய்த்தனமாக மிக எச்சத்தனமாக மக்களுக்கு ஒதுக்கப்படுற பணங்கள் கூட என்ன நடக்குன்னு தெரியாமல் தங்களோட சுகபோக சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்த அரசியல் தலைமையை தான் நாங்கள் இவ்வளவு காலம் பார்த்து கொண்டாங்க. தேர்தல் அதாவது பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்ய மட்டும் மக்களோட நிற்பினும் அதுக்கு பிறகு எந்த அஞ்சு வருஷத்துக்கு எங்க இருக்கணும், என்ன செய்யணும், அவையை சந்திக்கவும் இல்லாது, அவைக்கு ஒரு மகஜர் கொடுக்கவும் இல்லாது, மக்களோட போய் அவை நின்று கதைக்கிறதுக்கும் தயாராக இருக்கையில இந்த மாற்றத்தை உருவாக்கி இன்றைக்கு என்ன அதாவது வடக்கு கிழக்குன்றதுக்கு அப்பால வடக்கு பிற மாகாணங்கள்ல என்ன பிரச்சனையும் மக்களோட பிரச்சனையாக இருந்தால் அந்த இடத்துல போய் நின்று அதற்கான பிரச்சனைக்கான விஷயங்களை எடுத்துக்கொண்டு நீதிமன்ற ஆலோசனையின் பிரகாரம் அதை கொண்டே பாராளுமன்றத்துல கதைச்சு அதற்கான தீர்வு தட்ட தரக்கூடிய ஒரே ஒருவர் சொன்னால் அது அர்ச்சுனா மட்டும்தான். இன்னும் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் கூட தங்களை அந்த மக்களோட சேர்ந்து இணைஞ்சு பயணிக்கிறதுக்கான சூழலை இன்னும் அவ உருவாக்கல. அவ மேலிடத்துல இருக்கணும் ஒழிய மக்களோட வந்து சேர்ந்து இயங்கி மக்களோட பிரச்சனைக்கான எண்ணங்களை உருவாக்குற அளவுக்கு அவ தங்களை மாற்றிக்கொள்ள தயாராக இல்லை. காத்திருப்போம். இனி காலங்களும் மக்களும் தான் முடிவு செய்ய வேணும். எவையை நாங்கள் வச்சிருக்கிறது, எவையை நாங்கள் வளர்த்தி விடுறோம். நாளைக்கு சில நேரம் மக்கள் இதே அர்ச்சனாவை பிடிக்காம கூட விலத்தி விடலாம் அடுத்த தேர்தலில். அந்த தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராகத்தான் இருக்கிறோம். ஆனால் எங்கட மனச்சாட்சிக்கும் எங்கள் சார்ந்த இந்த சமூகத்துக்கு நாங்கள் ஒரு நல்ல சிந்தனையை கொடுத்தோம், எண்ணத்தை கொடுத்தோம். அர்ச்சுனா மூலமாக அந்த எண்ணத்தையும் விஷயத்தையும் நாங்கள் வெளிப்படுத்தினோம். ஏற்றுக்கொள்றதும் ஏற்றுக்கொள்ளாததும் அது சமூகம் சார்ந்த அது இந்த பிரச்சனை, மக்களோட பிரச்சனை ஒழிய எங்கட பிரச்சனையே அல்ல.
ஆ, வணக்கம் ஜேடிஎல்.